திருச்சிற்றம்பலம். மார்கழி மாதத்து பாவை நோன்பிற்காக தங்களது தோழியை எழுப்ப வந்த தோழிகளுக்கும் உள்ளே இருக்கும் தோழிக்கும் இடையே நடந்த உரையாடல்களாக சென்ற இரண்டு மற்றும் மூன்று பாடல்களில் பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாகவே இந்த பாடலிலும் இருவருக்கும் இடை இடையே நடைபெறும் உரையாடல்களாகவே பாடுகின்றார் மாணிக்கவாசகர் பெருமான். சென்ற பாடலை சிவபெருமானை பற்றி ஒரு அடியில் மட்டுமே புகழ்ந்திருந்த மாணிக்கவாசகர் இந்த பாடலில் அவரை பற்றியும் அவரை நினைத்து உருக வேண்டிய அடியார்களை பற்றியும் மூன்று அடிகளில் பாடுகின்றார். வாருங்கள், பாடலுக்கு செல்லலாம். நான்காம் பாடல். ஒள் நித்தில நகையாய் இன்னும் புலர்ந்தின்றோ, வண்ணக் கிளிமொழியார் எல்லாரும் வந்தாரோ, எண்ணிக்கொடு உள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும் கண்ணை துயின்று அவமே காலத்தை போக்காதே, விண்ணுக்கொரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்து உள்ளம் உள்நெக்கு நின்று உருக யாம் மாட்டோம் நீயே வந்து எண்ணி குறையில் துயில் ஏலோர் எம்பாவாய். தாங்கள் அவளை கேலியாக கூறுவதை கேட்டு மனம் வாடுகிறாள் தோழி என்று தெரிந்த பின்பு இங்கே தெளிவாகவே அவளை அழைக்கும் வார்த்தையை பிரயோகப்படுத்துகிறார்கள் வெளியே நிற்கும் தோழிகள். ஒள் நித்தில நகையாய் என்கிறார்கள். நித்திலம் என்றால் முத்து, ஒளியை உடைய முத்து போன்ற பல்லினை உடைய பெண்ணே என்று அழைக்கிறார்கள். இது உள்ளே இருப்பவளின் பண்பாட்டினை குறிப்பதாகவே நாம் பொருள் கொள்ள வேண்டும் என்று கூறுவார் உரையாசிரியர் கூசா ஞான சம்பந்தன் அவர்கள். ஆம், எப்போதும் வெண்மையான பற்கள் தெரியும்படி சிரித்துக்கொண்டே இருப்பவர்கள், உள்ளே கள்ளம் கபடம் ஏதும் இல்லாமல் இருக்கக்கூடிய தூய்மையான மனதினை கொண்டவர்கள். மற்றைய தோழிகள் வீட்டு வாசலுக்கு வெளியே நின்று அழைக்கும் போது உள்ளே இருப்பவள் இன்னும் எழும்பாமல் பேசிக்கொண்டு இருந்தாலும் அவள் சோம்பேறி அல்லள், இறை நாட்டம் மிக்கவள், இறைவனிடத்தில் வைக்கும் அன்பில் குறையாதவள், தூய்மையான நெஞ்சம் படைத்தவள், எப்போதும் சிரித்துக்கொண்டே இருப்பவள் என்ற அர்த்தத்தில் ஒள் நித்தில நகையாய், ஒளி பொருந்திய, ஒள் என்றால் ஒளி பொருந்திய என்று பொருள், ஒள் நித்தில நகையாய் என்று இங்கே விழிக்கிறார்கள். இவ்வாறாக விழித்து, நாங்கள் எல்லாம் பாவை நோன்பு நோற்பதற்காக இதோ எழுந்து விட்டோம், இன்னும் உனக்கு பொழுது புலரவில்லையா, நீ இன்னும் படுக்கையை விட்டு எழும்பாமல் இருக்கிறாய் என்று வினவுகிறார்கள். இதற்கு பதில் உரைக்கும் வகையில் எதிர்கேள்வி கேட்கிறாள் உள்ளே இருக்கும் தோழி. வண்ணக் கிளிமொழியார் எல்லாரும் வந்தாரோ என அவள் கேட்கிறாள்.
இன்னும் பொழுது புலரவில்லையா என்று அவர்கள் கேட்டவுடன் உள்ளே இருக்கும் தோழிக்கு ஒரு சந்தேகம் வந்து விடுகிறது. அவர்கள் சொல்லுவதை பார்த்தால் எல்லோரும் எழுந்து வந்து விட்டனர் போலும், நாம் மாத்திரமே எழாதிருக்கின்றேன் போல தோன்றுகிறதே என்ற பொருள்பட எல்லாரும் வந்தாரோ என்று கேள்வி கேட்கிறாள். அங்கனம் கூறுகின்றவள் அதனிடையே உங்களது பேச்சு மிக நன்றாய் இருக்கின்றது என்று இகழ்வாள் பிறரை கூறுவாள் போல அவர்களது சொல்லினை, அதாவது அவர்கள் ஒள் நித்தில நகையாய் என்று சிறப்பித்து கூறினார்கள் இல்லையா, அந்த சொல்லினை சிறப்பித்து கூறும்படி இவளும் வண்ண கிளிமொழியார் என்று பாடுகிறாளாம். அடுத்து இப்போது வெளியே நிற்கும் தோழிகளின் முறை. இது என்ன, இன்னும் பொழுது புலரவில்லையா என்று நாம் ஒரு கேள்வி கேட்டால் அதற்கு பதில் கூறாமல் அவள் எதிர்கேள்வி கேட்கிறாளே என்று அவர்களுக்கு தோன்றுகிறது. சரி, அவள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லலாம் என்ற நினைப்பில் எத்தனை தோழியர் நாங்கள் வந்துள்ளோம் என்பதனை எண்ணி சொல்லுகின்றோம் என்று வைத்துக்கொள். அப்படி எண்ணிக்கொண்டு உள்ளவா சொல்லுவோம், ஆனால் அதற்கு சற்று காலதாமதமாகுமே, அதுவரையில் நீ என்ன செய்வதாக உத்தேசம்? ஆ? கண்களை மூடிக்கொண்டு துயில் கொள்ளலாம் என்று நினைக்கிறாயா? நல்ல காரியம் போ. இந்த பிரம்ம முகூர்த்தம் என்பது இறைவனை வழிபடுவதற்குரிய நேரம் இல்லையா? இந்த நேரத்தினை வீணாக்கலாமா என்ற கருத்தில் அத்துணை காலமும் நீ கண்ணுறங்கி வீணே அவமே காலத்தினை கழிக்காதே தோழி என்று அக்கறையுடன் பேசுகிறார்கள். ஏன் இந்த அக்கறை என்றால், இந்த நேரத்தில் யாரை வழிபட வேண்டும்? சிவபெருமானை வழிபட வேண்டும். அந்த சிவபெருமானை விண்ணுக்கொரு மருந்தை, வேத விழுப்பொருளை, கண்ணுக்கு இனியானை என்று சிறப்பித்து கூறி அவரை பாடி கசிந்து உள்ளம் எப்படி உருக வேண்டும்? உள் நெக்கு நின்று உருக வேண்டும் என்று வந்த தோழியர் கூறுகின்றனர். ஈசன் சிவபெருமான் விண்ணில் உள்ளவர்களுக்கு மருந்தாக திகழ்கின்றார் என்று குறிப்பிடுகிறார் மாணிக்கவாசகர் பெருமான். விண்ணில் இருப்பவர்களுக்கு மட்டும்தானா என்ற கேள்வி வரும் இல்லையா? விண்ணோர் என்று கூறிவிட்டால் மண்ணோர் ஏனையோர் என்று அனைவரும் இதில் அடங்குவர். அனைவருக்குமே அவர் மருந்தாக திகழ்கின்றார். என்ன மருந்து? நோய் தீர்க்கும் மருந்து. என்ன நோய்? பிறவி என்னும் பெரும் நோய். ஒரு மருந்தாகி உள்ளாய் உம்பரோடு உலகுக்கு எல்லாம் பெரும் மருந்தாகி நின்றாய் பேரமுதின் சுவையாய் கருமருந்தாகி உள்ளாய் ஆளும் வல் வினைகள் தீர்க்கும் அருமருந்து ஆலவாயில் அப்பனே அருள் செய்யாயே என்று பாடுவார் அப்பரடிகள். ஒப்பற்ற தேவாமிர்தமாய் உள்ள இறைவன் தேவர்களுக்கும் மக்களுக்கும் தலையான மருந்தாக இருப்பவர். சிறந்த அமுதின் சுவையாய் பிறவிப்பிணி தீர்க்கும் மருந்தாகவும் அவரே திகழ்கிறார். மேலும் நம் வலிய வினைகளை போக்கி நம்மை அடிமை கொள்ளும் அருமருந்தாய் திரு ஆலவாயில் மதுரையம்பதியில் உரைகின்றார் அந்த தலைவன் என்று புகழ்ந்து அருள் செய்வாயாக ஈசனே என்று அவரை வேண்டுவார் நாவுக்கரசர் பெருமான். அடேங்கப்பா, எப்பேற்பட்ட மருந்தாக திகழ்கின்றார் நம் இறைவன் சிவபெருமான். அவரைத்தானே இப்பொழுது வணங்க வேண்டும். அந்த மருந்தினை வேத விழுப்பொருள் என்று மேலும் புகழ்கின்றார் மாணிக்கவாசகர் பெருமான். வேதங்களின் கருப்பொருளாக திகழ்கின்றார் சிவபெருமான். பிரணவத்தின் மூலம் வேதங்களை வெளிப்படுத்தியவர். பிரளயத்தின் போது ஒடுங்கிய வேதங்கள் சிவபெருமானின் திருவாக்கிலிருந்து தோன்றிய ஓம் என்னும் பிரணவத்திலிருந்து மீண்டும் தோன்றின. சிவபெருமான் நைமிசாரண்யத்தில் இருந்த கண்ணுவர் கருக்கர் என்னும் முனிவர்களுக்கு நான்கு வேதங்களின் பொருளினை மிக விரிவாக மதுரையம்பதியில் கல்லால மரத்தின் கல்லாகி போன ஆலமரத்தின் அடியில் விளக்கி உபதேசம் செய்துள்ளார். இதனால் அவரை வேதம் விரித்து உரைத்த புண்ணியன் என்று போற்றுகின்றனர். இறுதியாக அவரை கண்ணுக்கு இனியான் என்று புகழ்கிறார் வாத ஊரடிகள். கண்ணுக்கு இனிய காட்சி தருவானை புகழ வேண்டும் என்கிறார். தேவர்களின் இரண்டாம் நிலையில் இருக்கும் தங்களுள் யார் பெரியவர் என்று போட்டி போட்டுக்கொண்ட திருமாலுக்கும் பிரம்மனுக்கும் வேண்டுமானால் அவர் காட்சி தராமல் இருக்கலாம். ஆனால் உள்ளம் உருகி நைந்து உருகும் அடியார்களாகிய நமது கண்களுக்கு அவர் எப்போதும் இனிமையாக காட்சி தருவார் என்று பாவை நோன்பு நோக்கும் தோழிகள் மூலமாக நமக்கும் கூறுகின்றார் மாணிக்கவாசகர் பெருமான். சரி, இப்பேற்பட்ட விண்ணுக்கோர் மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனியானை ஏன் உள்ளம் கசிந்து உள்நெக்கு நின்று உருக வேண்டும்? திருநாவுக்கரசர் பெருமான் கூறுவார் மாசில் வினையும் பதிகத்தில், நெக்கு நெக்கு நினைவார் நெஞ்சுளே புக்கு நிற்கும் பொன்னார் சடை புண்ணியன். அவரை நெஞ்சுருகி வழிபட அவர் நம்முள்ளே புகுவார். அவர் உள்ளே புகுந்தால் நம்முடன் இருந்து கொண்டே இந்த மல கட்டுக்களை எல்லாம் பிரித்து நம்மை விடுவித்து அழியா நிலையான முக்தி நிலையினை வழங்கி நம்மை அவருடனே சேர்த்தும் கொள்வார். அப்பா, எவ்வளவு பெரிய உபாயம் செய்கிறார் சிவபெருமான் நமக்கு. அப்படியென்றால் அவரை தானே நாம் பாட வேண்டும். கிடைக்கின்ற ஒவ்வொரு நொடி பொழுதையும் அவருக்கே செலவிட வேண்டும் என்று எண்ணி கூறுகிறார்கள் வெளியே நிற்கும் தோழிகள். அப்பொழுதுதான் அவர்களுக்கு ஒன்று நினைவிற்கு வருகிறது. ஆகவே கூறுகின்றனர், உள்நெக்கு நின்று உருக யாம் மாட்டோம், நீயே வந்து எண்ணி குறையில் துயில் ஏலோர் எம்பாவாய் என்று. உள்ளே இருக்கும் தோழி கேட்பது போல எத்தனை பேர் நாம் வந்துள்ளோம் என்று எண்ணிக்கொண்டிருந்தால் வீணே நேரத்தை கழிக்க நேரிடும் இல்லவா?
அல்லவா? ஆகவே நாங்கள் எத்தனை பேர் வந்துள்ளோம் என்று நாங்கள் எண்ண மாட்டோம். வேண்டுமானால் நீ வெளியே வந்து எண்ணிக்கொள். அப்படி எண்ணும் பொழுது எண்ணிக்கை குறையமானால், யாராவது இன்னும் வரவில்லை என்றால் அந்த வராதவர்கள் வந்து சேரும் வரை வேண்டுமானால் நீ மீண்டும் சென்று துயின்று கொள். எங்களுக்கு வேலை இருக்கிறதப்பா, நாங்கள் சிவபெருமானை பாட வேண்டும், எம்மை ஆளை விடு என்று கூறி இந்த உரையாடலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்றனர். எம் பாவை போல்பவளே, நாங்கள் கூறிய இந்த விஷயங்களை ஆராய்ந்து பார், உண்மை உனக்கு புரியும் என்று வழக்கம் போல் ஏலோர் எம்பாவாய் என்று பாடலை முடிக்கின்றார் மணிவாசகர் பெருமான். மாரிக்காலமான இந்த மழைக்காலம் கழிந்து வரும் மார்கழியில் இறைவனை காலையில் வழிபட வேண்டும். மேலும் இறைவனை வேறெங்கும் வெளியில் தேடாமல் உள்ளத்திலேயே தேடி அவரை நினைத்து நைந்து உருகிட அவரே நம்மை வந்து அடைவார் என்பது இந்த பாடலின் உட்கருத்தாகும். உள்நித்தில நகையாய் இன்னும் புலர்ந்தின்றோ, வண்ணக் கிளிமொழியார் எல்லாரும் வந்தாரோ, எண்ணிக்கொடு உள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும் கண்ணை துயின்று அவமே காலத்தை போக்காதே, விண்ணுக்கொரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்து உள்ளம் உள்நெக்கு நின்று உருக யாம் மாட்டோம் நீயே வந்து எண்ணிக் குறையில் துயில் ஏலோர் எம்பாவாய். திருவெம்பாவையின் ஐந்தாம் பாடலை நாளை பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.